ஹலோ மக்களே, இப்போ நான் சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ சிக்கன் குழம்புக்கு நம்ம ஒரு மசாலா வைக்க போகிறோம். அந்த மசாலா இப்போ நம்ம அரைக்கிறோம். பார்த்துங்க, அளவான எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அப்படி ஊற்றிக்குங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றிக்க வேண்டாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அதை ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு மட்டும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. ஏன் நான் சொல்கிறது நான் அப்புறமா சொல்கிறேன். அப்புறமா நம்ம ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வதக்குங்க எண்ணெயிலேயே. இந்த மசாலா கறி குழம்பு வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? எண்ணெயிலே நல்லா வதக்கணும் அதை. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, மூணு மட்டும் சீரகம், மிளகு, தே வெங்காயம், கருவேப்பிலை இது மட்டும் போட்டு நல்லா வதக்கிங்க. இது மாதிரி வரணும். நல்லா வந்தோடனே அதை நம்ம மிக்சியில் போட்டு அரை வச்சு மிக்சியில் போடுங்க. அரைச்சி வச்சுருங்க. ரொம்ப மழ மழுன்னு வேண்டாம், கொஞ்சம் இதுவாகவே இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம கறி குழம்பு வைக்கலாமா? வாங்க. பட்டை, சோம்பு, அன்னாச்சி பூவு, ஏலக்காய், ஓகேங்களா, கிராம்பு, ஏலக்காய், ஓகேங்களா, இதெல்லாம் எடுத்துக்கோங்க. எவ்வளோ எவ்வளோ அளவு மசாலா வேணுமோன்னு போய் எடுத்துக்கோங்க. நாலு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஓகேங்களா? இவ்வளோதாங்க. ஓகே, தேவையான எண்ணெய் ஊற்றிக்குங்க. ரொம்ப ஆயில் வேண்டாம். இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சோடனே நம்ம சோம்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அது மசாலா அந்த இதெல்லாம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை போட்டு ஸ்லோவாக வைங்க. எண்ணெய் காஞ்சோடனே ஸ்லோவாக வச்சுருங்க, ஏன்னா அது வெடிக்கும். அதனால் கொஞ்சம் பொரியணும். பொரித்தோடனே நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். நல்லா வதக்குங்க. இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. வச்சோன்னே நல்லா வதக்குங்க. இந்த அளவு வதங்கணும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அதை. அடுத்தது தக்காளி. அது தக்காளி மசியணும் இல்லையா, அதனால் அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்களா? பண்ணி முடிச்சோன்னே கறி நம்ம அலசி வச்சுருந்ததை நம்ம போட்டு, ஏன்னா மசாலா போடுறதுக்கு முன்னாடி இது போடணும். போட்டால் தான் அந்த கறியில் ஊறும். போட்டோன்னே நம்ம மிளகாத்தூள் போட்டுப்போம். அளவாக கம்மியாக போட்டுக்குங்க. மஞ்சள் போதும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை, காரமாக இருந்தால் அரை ஸ்பூன் போடுங்க. இல்லை காரம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்பூன் போடுங்க. கம்மியாகவே போடுங்க. நான் ஏன்றது நான் சொல்கிறேன். ஓகே, கரம் மசாலா, தனியாத்தூள் போடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இப்போ ஏற்கனவே உப்பு போட்டிங்க இல்லையா, அதனால் இப்போ நீங்கள் தே பார்த்துட்டு போடுங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் போடுங்க. நீங்கள் பட்டை லவங்கம் அதெல்லாம் போடுறீங்களா, அதிகமாக இருந்துச்சுன்னா கரம் மசாலா கம்மி பண்ணிக்கோங்க. கறி மசாலாவும் ஒரு ஸ்பூன் போடுங்க. ஓகேங்களா? மசாலாலாம் நீங்கள் கம்மியாக போட்டிங்கன்னா கறி கரம் மசாலாவை அதிகப்படுத்தலாம். இல்லைன்னா கசப்பு தன்மை வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா அதை மசாலாலாம் அரைச்சோடனே கடைசியில் எல்லாம் இதுவாகிட்டோடனே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதை நல்லா மிக்சியில் அரைச்சோன்னே இதில் போட்டு தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா இது பண்ணிவிட்டு எவ்வளோ அளவு நீங்கள் கிரேவியாக வேணும்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கங்க. இல்லை குழம்பா வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கங்க. நீங்கள் மட்டும் இது வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மசாலாவோட அந்த ஸ்மெல்லு நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம விசில் வைக்கணும். அஞ்சு விசில் வைங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்க போகுது மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா? நான் கிரேவி கொஞ்சம் வச்சேன். சூப்பருங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.